கும்பாபிஷேக வேலை, அந்த பழைய இதெல்லாம் எடுத்துட்டு புதுசாக பதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, இங்கே சொனை இருக்குது, இங்கே ஏதோ எலுமிச்சம்பழம் எது போட்டாலும் அங்கே நார்த்தாமலையில் இருக்க சொனைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய கோவில். நல்லா பொறுமையாக சுற்றி பார்த்தோம்னா ஆஃப் டே ஆகும் அந்த கோவிலை மட்டும் வந்து பண்ணி பார்க்க. அதுவும் இப்போ ஒவ்வொரு இடமும் வேலை நடந்துட்டு இருக்கிறனால கும்பாபிஷேகம் முடிஞ்சு போனோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒன் டே ஆகலாம் இந்த கோவிலை பார்க்கறதுக்கு. அவ்வளோ நல்ல அற்புதமான கோவில். எல்லா விமானமும் இது போட்டிருக்காங்க கோபுரத்துக்கெல்லாம். அரைக்காசு அம்மன் பிரகதாம்பாள். நான் நமக்கு ஜிபே பண்ணுறதுக்காக நம்பர் கேட்டு வாங்கினேன்.
உங்களை எடுத்துக்கோ.
நமக்கு வீடியோ பார்க்குறவங்க ஆசைப்பட்டால் அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணலாம். இந்த குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேக இதில் நம்மளோட பங்கும் போய் சேரும். நாலஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க. எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணிவிட்டு நம்ம ஜிபே பண்ணிக்கலாம் நாங்கள். சரி ஓகே அப்படின்ட்டு நான் வீடியோவும் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட ஜிபே பண்ணுறதுக்கு இதுவும் இது வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மள யாருக்கு ஆசையாக இருக்கும் நம்ம அந்த கோவில் கும்பாபிஷேக பணியில் புது கோவில் நம்மளால் கட்ட முடியாது. பழைய கோவிலை பாதுகாக்கிறது எவ்வளோ பெரிய இது. அதுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகையை அனுப்பிச்சு இது பண்ணால் நமக்கும் ஆத்ம திருப்தி கிடைக்கும்.
ஃபோட்டோ வேணா.
இதெல்லாம் மன்னர்கள் காலத்து கோவில். அந்த ராஜாங்களோட பேர் ராஜகுமார் விஜய ரகுநாத துரைராஜா. பாருங்க எப்போ இது பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ரெண்டில். அப்போ எவ்வளோ வருஷம் பழமையான கோவில்னு பாருங்க.
அப்போல்லாம் அரைக்காசு கா அந்த காசு கொடுத்து தானே இது பண்ணுவாங்க. நோட்டு நம்ம இப்போ இருக்க ரூபாய் நோட்டு மாதிரிலாம் கிடையாதுல்ல. அப்போ வந்து இந்த அம்மனோட இது பதிச்சு தான் அந்த அரைக்காசுன்னு இருக்கும். அதுக்கு பேரே அரைக்காசு அம்மன் தான் இந்த தாயாரோட பேர். மார்த்தாண்ட தொண்டைமான் பிரகதாம்பாள் ராஜ சர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான். வெளிச்சம் எல்லாமே கோவில்லையே இது பண்ணியே வச்சுருக்காங்க. அப்படியே எல்லாம் எல்லாத்தையும் சிதிலமானதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த கோவிலுக்கும் திருவேங்கை வாசலுக்கும் ஒரு தொடர்பு உண்டுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ நம்ம வீடியோக்காக இந்த கோவில் முடிச்சுட்டு திரும்ப திருவேங்கை வாசல் கோவிலுக்கும் போக போகிறேன். அது இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கோவிலுக்கும் ஒரு தொடர்பு சொல்லுவாங்க. நான் அந்த இதெல்லாம் கேட்டுட்டு நான் இன்னொரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலோட போடுறேன். நாங்களுமே போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் தான் பொங்கலுக்கே போகிறதில்லையே அஞ்சாறு வருஷமாக. இந்த வருஷம்தான் இன்றைக்கி போனதுனால சரி கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுலான்ட்டு நல்ல சாமி பார்த்துட்டு அப்படியே ஃபோட்டோஸும் எடுத்து கும்பாபிஷேகம்னோடனே சரி நம்ம யூடியூப்பில் போட்டு விடலாம், நம்ம சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் வந்து ஏதோ இது பண்ணுவாங்க, திருப்பணியில் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் வீடியோஸும் எடுத்துகிட்டு வந்தேன். சதாசிவ பிரம்மானந்தர் இரநூத்தம்பது ஆண்டுங்களுக்கு முன்னாடி அவதரித்தவராம். டீட்டெயிலாக இருக்குது, நல்லா பொறுமையாக இது பண்ணி பாருங்க. இந்த அம்மனோட முகம்தான் அந்த அரைக்காசில் அப்படியே பதிச்சு வச்சு இது பண்ணியிருப்பாங்க. ஏதாவது பொருள் காணா போச்சுன்னா நம்ம இந்த அம்மனை வேண்டிக்கிட்டு வெல்லம் எடுத்து வைக்கிறேன், எனக்கு அது கிடச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த தொலைஞ்சு போன பொருள் கிடச்சிரும். அப்புறம் வெல்லத்தை வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. திருக்கோகரணேஸ்வரர் சிவனோட பேர். சிவனுக்கு பக்கத்தில் இந்த சைடு இவரும் அங்கிட்டு பெரிய பிள்ளையாரும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. நான் வந்து மூலவரை எடுக்கக்கூடாது, எப்போவுமே எடுக்கிறது இல்லை, அதனால எடுக்கலை. இங்கே பாருங்கள், இந்த பிள்ளையார் எவ்வளோ பெரிய பிள்ளையார் கல்லையே இது பண்ணியிருக்காங்க. கோவில் என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனேயே தட்சிணாமூர்த்தியும் பிள்ளையாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது இந்த கோவிலில் மட்டும்தான் சொல்லுவாங்க. அரைக்காசு அம்மன் பிரகதாம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதியை சுற்றி வந்து வந்தோம்னா கோகரணேஸ்வரர் சிவன் சன்னதிக்கு போயிடலாம். நிறைய சுனையெல்லாம் வந்து இப்போ அதெல்லாம் மூடிட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மாச்சி தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க.
புதுக்கோட்டை சைடு வரும்போது ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணி, இல்லை ஒரு one hour one hour two ஹவராவது இது பண்ணி போய் கோவிலில் பாருங்கள். ரொம்ப அற்புதமான கோவில். சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கும். அம்மனும் அம்மனோட அருளும் சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் போகிறதுக்கெலாம் நமக்கு கொடுத்து வச்சுருக்கணும். டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவில், பழமையான கோவில். பழமையான கோவிலில் தான் இன்னும் அந்த இதோடு நல்லா இருக்கும். அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் திருக்கோயில், திருக்கோகரணம். புதுக்கோட்டை என்ட்ரன்ஸ்லேயே இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலை தாண்டிட்டுனா நம்ம புதுக்கோட்டை உள்ளுக்குள்ளே போகணும். அரைக்காசு அம்மன்.